ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம உயிரெழுத்துக்களின் நான்காவது எழுத்தான ஈ வரிசை சொற்கள் பார்க்கலாமா? ஈ ஈசன், லார்ட் சிவா. ஈதல், டொனேட். ஈயம், அலுமினியம். ஈச்சம்பழம், dates. Emu, emu bird. ஈட்டி, ஸ்பியர். ஈ ஹவுஸ் ஃப்ளை. ஈசல், விங்டு டெர்மைட். ஈடிதம், பிரேயிங். ஈங்கம், சாண்டல். ஈரணம், கேக்டஸ். ஈமவாரி, கலாமஸ். ஈமா, கேம்ஃபர். ஈரம், வெட். ஈர்ப்பு விசை, கிராவிடேஷனல் ஃபோர்ஸ். ஈர்வாள், சா. ஈனல், சன்ரேஸ். ஈறு, உப்பளம். ஈண்டு, டார்க்னஸ். ஈர்வலி, உடன் கோம்ப். ஈன்பொறி, ஜெனரேட்டர். ஈட்டிகை, பெயிண்ட் பிரஷ். ஈர்ப்பு, மேக்னெட்டிக் ஃபோர்ஸ். குட்டீஸ், ஈ வரிசை சொற்கள் வித்தியாசமாக நிறைய வார்த்தைகள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா? டடா, சப்ஸ்கிரைப்.